நிறைய நல்லா வணக்கி கொஞ்சம் அரிசி சோறு போட்டு சாப்பிட்டா சரி. எப்படி எப்படி வேணா சாப்பிடலாம். முருங்கைக்கீரையோட எது வேணா வச்சு சாப்பிடலாம். சரியா?
முருங்கைக்கீரை அதிகமாகவும் சோறு கம்மியாக எடுத்துக்கணுமா ஐயா? அது கூட காய்கறி எடுத்துக்கலாமா ஐயா?
எடுத்துக்கலாம். எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்.
கீரையும் காய்கறி சோறு எடுத்துக்கலாம்.
ஓ, தாராளமாக எடுத்துக்கலாம். நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுது இல்லை?
ஆமாய்யா, ஆமாய்யா.
ஆ, எடை குறைஞ்சிருக்குமே, அரை கிலோ கால் கிலோ.
ஆமாய்யா, காலையில் போய் போட்டேன்.
ம்.
ஐம்ப ஐம்பத்தி எட்டரைக்கு வந்துட்டுதுய்யா. அறுபத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தெட்டுக்கு வந்துச்சு.
சரி. ம். அறுபத்தி அறுபத்தி ரெண்டா?
ரெண்டுல ரெண்டுலேருந்து ஐம்பத்தி எட்டரைக்கு வந்துச்சு ஐயா.
ஆ. ம். மூன்றரை கிலோ. ஆ, சரி, ரைட். அப்போ அந்த அந்த ப பக்க விலை சிம்டம்ஸ் எல்லாம் எப்படி குறையுது? சிம்டம்ஸு?
சிம்டம்ஸ் தான் ஐயா குறையல. நைட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது ஐயா, என்னன்னு தெரியல.
ஆ, சரி சரி.
அது வந்து
தூக்கம் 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 வருது, தூக்கம்லாம் வருது.
தூக்கம் வருது ஐயா, தூக்கம் வருது.
ஆ, தூக்கம் வந்துட்டா சரி, ரைட். அப்புறம் என்ன மறுபடி ஆ, நாலு மணிக்கு வாங்க. அப்போ சொல்லுங்கள் வேறு எதாவது.
மு
ஆ, அப்படியே பாடம் நடத்திட வேண்டியதுதான்.
முருங்கைக்கீரை, காய்கறி, கொஞ்சம் சோறு எடுத்துக்கலாம்.
ம். ஆ ஆ, ஆ, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
திட்ட திட்டமாக சாப்பிடணுமாய்யா? வயிறு நிரம்புற அளவுக்கு சாப்பிடலாமாய்யா?
எப்படியும் வயிறு நிறைய சாப்பிட்டுக்குங்க. ஆறு மணிக்கு சாப்பிட்டு, ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு சாப்பிட்டா முடிஞ்சு.
சரிங்க, சரிங்க.
மணி இப்போ மூன்றரை.
ஆறு மணிக்கு.
ஆ, ஆறு மணிக்கு சாப்பிட்டா முடிஞ்சுது. அது வரைக்கும் நீர் பயிற்சி செய்யுங்க. ஆறு மணி ஆறு மணிக்கு சாப்பிட்ருங்க.
சரிங்கய்யா.
சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் அது நல்லா சுத்தமாக, அது நான் ராத்திரி பத்து மணிக்கே வெளிக்கு போனாலும் போயிடும்.
சரிங்க, சரிங்க.
அது போயிடும் போயிடும். சரியா? ஏங்க காலையில் கூப்பிட்டேன் நான் ஒரு ப- பத்து மணி சுமார் கூப்பிடும் பொழுது.
பத்து மணிக்கு அந்த லிங்க் வரலையா? திருப்பி உங்களுக்கு லைனுக்கு வந்தால் லிங்க் வரல. வாய்ஸ் மெசேஜ் மட்டும் தான் வந்தது. லிங்க் இல்லை. நான் பழைய லிங்க்கை போட்டு போட்டு பார்த்தா வரல.
அது இல்லை, அது வந்து அந்த பத்து மணி, பன்னெண்டு மணி, ஆ, ரெண்டு மணி, நாலு மணி அதில் தான் தொடரும். நீங்கள் வேற தொட்டனா வராது.
அதான்யா காலைல நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டது வந்தது. ஆனால் லிங்க் வரல.
ஆ.
எல்லா டைமும் லிங்க் வரும். அது தொட்ட உடனே ஆன் ஆகிடும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருப்பேன் இல்லையா, அதில் தொட்டால் போதும்.
பத்து மணிக்கு வாய்ஸ் மெசேஜ் மட்டும்.
அது நான் சும்மா அனுப்புவேன். ம். உங்களுக்குன்னு இருக்குல்ல, அதில் தொட வேண்டியதானே.
சரிங்க, சரி.
உங்களுக்குன்னு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கு இல்லையா, அதில் இருக்குது இல்லையா?
அதான்யா நீங்கள் ஒவ்வொரு முறை கிளாஸ் அனுப்பும்போது ஒரு லிங்க் வரும்யா.
அது பரவாட்டி பரவாயில்ல, இனிமேல் அதை பார்த்துக்க.
அந்த லிங்கை தொ
நீ நான் கூகுள்னாவே இப்போ கூகுள் நேரம், கூகுள் அப்படின்னாவே இது என்ன நேரம் பாருங்க, அந்த நேரத்துக்கு அதை தொட்டோன்னா வந்துடுது.
சரிங்க, சரிங்க.
ஆ, அதுதானே நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் ஒவ்வொரு முறையும் எப்படி ஒவ்வொரு முறையும் சும்மா அனுப்புவேன். உங்களுக்கு தானே திட்ட அந்த பட்டியல் வந்து என்ன போட்டிருக்குது, அந்த பட்டியலை பார்த்தா தெரியுமில்ல.
ம், ம்.
வகுப்பு நடக்கிற நேரம், நடை வகுப்பு நடைபெறும் நேரம்னு சொல்லிடுறேன்னா இல்லையா? அந்த நேரத்தை தொட்டா வந்துடுது.
ஆமாய்யா. ஓ! சரிங்க, சரி. ஆமாம், ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டைம் பிரகாரம் ஒரு லிஸ்ட் போட்டீங்க. அந்த டைம் தொட்டாலே வந்துடும் இல்லையா?
ஆமாம், அது அதை தொட்டிங்கன்னா வந்துடும் சொல்கிறேன்ல. அது பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருக்கு ஆள் முன்ன பின்ன, அதனால ஒன்று பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும்.
சரிங்க, சரிங்க.
சரியா? இப்போ அதை சாப்பிட்டுட்டு அதை சாப்பிட்டுட்டு பாருங்க, எடையும் குறைஞ்சி அந்த இலை எழுதி வைங்க எல்லாமே.
சரிங்க, சரிங்க.
சரியா? ம்.
ஆ சரிங்க, சரிங்க.
அப்போ இன்னைக்கு அஹ், இன்னைக்கு எங்கே வெயில இப்போ வீட்டில் தான் இருந்தீங்களா? பக்க அந்த பக்கத்தால் எங்கேயாவது போனீங்களா?
வீட்டில் வீட்டில் தான் இருக்கேன். வீட்ல வீட்ல.
ஆ ரைட் ரைட். ஆமாம், வெயில் கடுமையாக இருந்தால் அலையாதீங்க.
ம்.
வெயில் கடுமையாக இருந்தால் அலைங்க, நிழல்ல இருக்கலாம்.
அ அதான் இன்னைக்கு சோடையா இருந்ததால வீட்ல இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி, மறுபடியும் இரவு பேசுவோம்.
ஆ ச ஆ சரிங்கய்யா, சரி.
நன்றி நன்றி. ஆ ஆ நன்றி. ம்.